திருக்குறள் சிந்தனை. பெருந்தன்மையுடையவர்கள், பெருமையுடையவர்கள் பிறரை பற்றி பேச நேர்ந்தால் அவர்களுடைய மானச் செய்திகளையே, உயர்வான செய்திகளையே கூறுவார்கள். அவர்கள் அவமானப்பட்ட செய்திகளை, அவர்களுடைய குற்றங்களை மறைத்து விடுவார்கள். ஆனால் எக்காலத்தும் சிறுமதி படைத்தோர் பிறரை பற்றி பேச நேருங்கால் அவர்களுடைய குணங்களையெல்லாம் மறைத்து குற்றங்களை மட்டுமே பேசிச் சிரிப்பார்கள். பெரியோர் என்றுமே சிறியன சிந்திக்காத இயல்பினர். அவர்களுடைய குற்றங்கள் ஏதும் கண்ணில் பட்டாலும் நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்றபடி மறந்தும் விடுவார்கள். பிறர் தம்மை உயர்வாக மதிக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று குமரகுருபரர் நீதிநெறி விளக்கத்தில் கூறுகிறார். பிறரால் பெருஞ்சுட்டு வேண்டுவான் யாண்டும் மறவாமே நோற்பது ஒன்று உண்டு. பிறர் பிறர் சீரெல்லாம் தூற்றி சிறுமை புறங்காத்து யார் யார்க்கும் தாட்சி சுழல் என்றார். ஆகவே பெரியோர் பிறருடைய குணங்களையே கூறுவார்கள், சிறுமதி படைத்தோர் பிறருடைய குற்றங்களையே கூறுவார்கள் என்று பெருமை அதிகாரத்தில் அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் என்றார். நாளையும் சிந்திப்போம்.